போட்டு வேற விஷயம் இல்லை. அது அங்கே தாகூர் அந்த நோபல் கமிட்டியில் சில அங்கத்தினர்கள் இருக்காங்க. அந்த அங்கத்தினர்கள் புதுசாக வர முடியாது. அது யாராவது ஒரு அங்கத்தினர் இறந்து போனாக்க அப்போ ஒருத்தனை சேர்த்துப்பாங்க. பிரெஞ்சு அகாடமிலையும் அதே மாதிரி தான். பிரெஞ்சு அகாடமி போன வருஷம் போன நூற்றாண்டில் ரொம்ப வலுவான ஒரு அகாடமி. அந்த பிரெஞ்சு அகாடமி அதில் எப்படியாவது நான் சேர்ந்துடணும், அலெக்சாண்டர் டூமான்ற எழுத்தாளருக்கு சேர வேண்டிய ஒரு ஆசை இருந்து, அதாவது அவர் நிறைய ரொம்ப புகழ்பெற்ற இதாகிட்டார். உண்மையாக பார்க்கணும்னா அவருடைய படைப்பில் வர்றதெல்லாம் இப்போ வந்து இவங்கெல்லாம் போய் பார்க்குறாங்க, இந்த டூரிஸ்ட்னு இந்த பார்வை அவங்கெல்லாம் போய் பார்க்குறாங்க. அந்த சாட்டோ டி கிறிஸ்துன்னு இருக்கு, அந்த கவுண்ட் ஆஃப் மாண்டிகிறிஸ்டோல ஒரு மலைக்கோட்டை ஒன்று வரும். அந்த மலைக்கோட்டை இப்பவும் போய் பார்க்குறாங்க. அது ஒரு தனியாக இருக்குது, அதை கொண்டு போய் ஒரு காட்சி பொருளாக காமிக்கிறாங்க. மாண்டிகிறிஸ்டோ தீவு அதில் ஒன்றுமே இல்லை, அது வெறும் ஒரு பெரிய பெரிய கல்லாக தான். அதை போய் பார்க்கறதுக்கு போவாங்க. அப்படிப்பட்டவருக்கு இந்த பிரெஞ்சு அகாடமியில் சேரணும்னு ஆசை. ஆனால் கடைசி வரைக்கும் அது நிறைவேறல. அதே மாதிரி இந்த நோபல்லையும் இருக்க, இந்த நோபல் கமிட்டியில் இருக்காங்க. அந்த கமிட்டிக்காரங்க அவங்களுக்கு பிடிச்சதுன்னா சரி இவரை சேர்த்துக்கலாம், இல்லைன்னா ஏதாவது ஒரு காரணம் சொல்லுவாங்க. இந்த காரணங்கள் பல காரணங்கள்ல ஒரு காரணம் என்னன்னா இந்த ஆபாசம். இப்போ இந்த ஆபாசத்துக்கு நம்ம பலவிதமாக பொருள் கொள்ளலாம். இப்போ எது ஆபாசம்? இப்போ இங்கே ஒருத்தர் வந்து என் முன்னால் வந்து ரெண்டு காலையும் இப்படி நீட்டு நிற்கிறார். அப்போ வந்து இதையும் நான் ஆபாசமாக கருதலாம். ஆனால் அவருக்கு கால் ஏதாவது முடக்கு வாதம் ஏதாவது இருக்கலாம், அதனால அவர் காலை வச்சிருக்கலாம். இந்த ஆள் வேற ஒருத்தர் நம்ம பேசுகிறப்போ வேற எங்கேயோ பார்த்துருக்கார், அதையும் நான் ஆபாசமாக கருதலாம். இதில் என்ன தெரியுமா, இந்த ஆபாசம் என்பதற்கு ஒரு குறிப்பிட்டு அதுக்கு ஒரு வரையறைகள் வகுப்பது மிகவும் கடினம். ஆனால் பொது இதில் என்னமா டீசன்சின்னு ஒன்று இருக்கு. அதாவது பொது அரங்கிலேயோ இல்லைன்னா பொது வாழ்க்கையிலையோ பிறர் சங்கடப்படாமல் இருக்க வேண்டும். அந்த சங்கடம், அதாவது கூச்சப்படாம சங்கடம் அவங்களுக்கு அந்த அந்த ஒரு உணர்வு ஏற்படாதபடி இருப்பதற்கு அது வந்து ஆபாசம்னு வச்சுக்கலாம். நான் வந்து என்னுடைய குறிக்கோள் எழுத்துல இருக்க அதுதான். அதனால நீங்க வந்து ஏன் அதை எழுதலை இதை எழுதலை, இந்த உலகத்துல நிறைய எழுத வேண்டியது இருக்கு. அந்தந்த எழுதுறதுக்கு ஆளுங்கெல்லாம் இருக்காங்க. நான் இப்போ எல்லாம் பார்க்க போனா இந்த சாரு நிவேதித்தான வெளியில போர்டு பெருசாக பார்த்தேன். சாரு நிவேதிதா இருக்கார். அவர் ஆரம்பத்தில் அவருடைய ஒரு நீண்ட கதையை கொண்டார், ரொம்ப நன்னாக இருந்தது. ஆனால் அவர்கிட்ட சொன்னேன், இந்த நீண்ட கதையாக இருக்கு, நீண்ட கதையெல்லாம் போடுறது கொஞ்சம் கஷ்டம், அதனால் இதை நான் ரெண்டு கதையாக பண்ணிடுறேன். ஸோ ரெண்டு பேரும் போடலாம், அதான் ரெண்டு முறை உங்கள் பேர் வரும் பத்திரிகையில் அப்படின்னு போட்டு. அதாவது ஆரம்பத்தில் அவர் அப்படித்தான் அவருடைய தொடக்கம்.
அண்ட் ரொம்ப நல்லாவே எழுதுவார் அவர். சாரு நிவேதிதாவோட ஆற்றல் பற்றி எந்த ஒரு சந்தேகமும் கொள்ள வேண்டாம். ஆனால் அதுக்கப்புறம் இந்த மதிப்பீடுகள் தான் மாறி போயிடுச்சு. இப்போ வந்து அவருக்கு வந்து என்னமோ இந்த மாதிரி எழுதினா தான், அதை அவர் ஒரு பாணியை வச்சிருக்காரு, அதை அவர் சில பொருள்கள் வச்சிருக்காரு, அந்த மாதிரி அதெல்லாம் எழுதினால்தான் எழுத்து என்னமோ மாதிரி. ஆனால் இந்த ஆபாசம்னு வர்றதற்கு என் வரைக்கும் இன்னொரு ஒரு அது ஒரு குழந்தை அங்கே எழுத்தாலும் ஒரு குழந்தை இருக்குது. இந்த குழந்தை என்ன படிக்கும்னு நான் இப்போ எதிர்பார்க்க முடியாது. ஆனால் அப்படி தப்பி தவறி என் புத்தகத்தை எடுத்தால் அந்த குழந்தை மனம் கூசும்படியாக இருக்கக்கூடாது. அதாவது ஒரு குழந்தை கூட மனம் கூசாமல் இருக்கான். அதனால அந்த மாதிரி அப்போ வந்து அது ரொம்ப ஒரு குறுகிய வரவேற இதான், வரையறை தான். ஆனால் அந்த குறுகிய இதுக்குள்ள எவ்வளவு நம்ம செய்யலாம். என்னுடைய முயற்சி அதில் தான் இருக்கு. அதில் தானே இவ்வளவு நான் எழுதியிருக்கேன். எழுதினான்னு சொல்கிறாங்க சில பேர், எழுதி குவிச்சிருக்கிறதுன்னு. பார்க்க போனால் எழுதி குவிக்கிறவங்க நிறையா இருக்காங்க. ஆனால் என்னால் அவ்வளோ எழுத முடியல. அதுலேயும் இப்போ அந்த கம்ப்யூட்டர் வந்தோடனே நிறைய பேர் ரொம்ப நிறைய எழுதுறாங்க, ரொம்ப நிறைய எழுதுறாங்க. ஆனால் நான் இப்போவும் வந்து பேனா வச்சு தான் எழுத வேண்டியிருக்கேன். அண்ட் இந்த பேனா இருக்க, பேனா எழுதலாம், பட் என் விரல்கள் நான் சொல்வதை கேட்பதில்லை. அது தனியாக இயங்கிறது, நடுங்கிறது. ஆ போட்டாக்கா அது ஈ ஆகிடுது, இந்த மாதிரிலாம் ஆகிடுது. ரொம்ப கஷ்டம். இப்போ கடைசியாக நான் வந்து ஒரு மதிப்புரை எழுதணும் இந்த ஒரு நூலுக்கு. எனக்கு மிக பிடித்த எழுத்தாளர் ஒருத்தர் விட்டல் ராவ்னு, நீங்கள் கூட கேள்விப்பட்டிருக்கலாம். விட்டல் ராவுக்கு இப்போ ஒரு புத்தகம் வெளிவந்திருக்கு, வாழ்வின் உன்னதங்கள். உண்மையாக மிகவும் உன்னதமான நூல் அது. அது என்ன தெரியுமா, அந்த முழுக்க பழைய புத்தக கடையில் போய் அவர் பத்திரிகைகளை வாங்க. இந்த பத்திரிகைகளை வாங்குறது இருக்க, அது என்னமோ கிடைச்சதை வாங்குறதுன்னு கிடையாது. ரொம்ப குறிப்பிட்டு இந்த பத்திரிகை இந்த இதழ் தான் எனக்கு வேணும். அது காரணம் என்னன்னா, அந்த அந்த ஒரு 4-5 இதழ்களில் ஒரு பொருள் பற்றி ஒரு தொடர் பற்றி இருந்திருக்கும். அது என்ன மாதிரி தொடர்னா, பெரிய பெரிய இது சிவிலைசேஷன்ஸ், அதாவது நாகரிகம், உலக நாகரிகங்கள், ரோமாபுரி நாகரிகம், கிரேக்க நாகரிகம், அதை தவிர எழுத்தாளர்கள் பற்றி அவர் அதை தேடி தேடி பார்த்து அதை வாங்கியிருக்கார். அந்த மாதிரி வாங்கி அவர் என்ன பண்ணுவாரா, புதுசாக வாங்குறதுக்கு பணம் கிடையாது. ஏன்னா அவர் ரொம்ப சாதாரண வேலையில் இருந்தார். ஆனால் அவருடைய ஆர்வத்தில் இந்த புத்தக்கடை, சில புத்தக்கடைகள், மூர் மார்க்கெட்டு, அப்புறம் இந்த மவுண்ட் ரோட்லேயே இந்த வெலிங்டன், முன்ன வெலிங்டன் இருந்தது, இந்த ஹிக்கின் பாத்துக்கு ஒரு தர்கா இருக்கு, அந்த தர்காவில் ஒரு புத்தகக்கடை, அப்புறம் மயிலாப்பூர் லஸ்ஸு, அதுக்கப்புறம் ஆர்கே மெட்ரோசர், இந்த மாதிரி இந்த புத்தக கடைக்காரர்களை பழைய புத்தக கடை அவங்ககிட்ட ஒரு நட்பு ஏற்பட்டு, ஒரு உறவு ஏற்பட்டு, அப்புறம் அவங்க அந்த மாதிரி புத்தகம் வந்தாலும் அவர் தேடி வச்சிருப்பாங்க, அவருக்காக காத்துன்னு இருப்பாங்க. அந்த மாதிரி சேர்த்து அவர் பயன் பண்ணுவார். இதெல்லாம் சாதாரணமாக நம்மளுக்கு அவ்வளவு ஒரு அக்கறை இருக்குமா? நம்மளுக்கு ஏதோ ஒன்று கிடைக்கலன்னு விட்டுடுறோம். நம்ம நிறைய சந்தர்ப்பங்களில் நம்ம இதுதான் வேணும், அதுலேயும் இந்த புத்தகம், ஏன்னா இந்த புத்தகங்களுக்கு அது படிக்கிறவங்க அவங்களுக்கு அது ரொம்ப அற்புதம்னு நினச்சா அற்புதம், இல்லைன்னா இல்லை. இப்போ எல்லா பத்திரிக்கை இப்போ வந்து நிறைய புத்தகங்கள் வருது. இந்த புத்தகங்களை ஒரு அபிப்பிராயங்களை தான் போடணும். நீங்கள் நல்ல புத்தகம் நினைச்சால் அது நல்ல புத்தகம், இல்லை என்றால் அது வெறும் சாதாரண காகிதம் தான். அந்த அந்த பயணத்தை அவர் நூலாக எழுதியிருக்கார். அப்புறம் அந்த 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 பத்திரிகைகளுடைய முகப்பு, அதை ஃபோட்டோ எடுத்த படம் எடுத்து அந்த நூலில் இருக்க ரொம்ப ரொம்ப அழகிய நூல் அது. நர்மதா பதிப்பகம் வெளியிட்டிருக்காங்க. அந்த நூலை பற்றி ஒரு மதிப்புரை எழுத வேண்டும். ஆனால் அந்த மதிப்புரை சாதாரணமாக நான் வந்து ஒரு 2 மணி நேரத்தில் எழுதக்கூடியது. ஆனால் இப்போது அதை எழுதுறதுக்கு ஒரு வாரம் ஆயிற்று. காரணம் தான் நான் சொன்னேன், இந்த இடைவெளி, இந்த எண்ணத்திற்கும் இந்த விரல்களுக்கும். அது ஒரு மாதிரி எழுதி முடிச்சுட்டேன். இன்றைக்கி நான் எழுதி முடிச்சுட்டேன். எழுதி முடிச்சுட்டு இப்போ உங்களை சந்திக்கிறதுக்கு வந்திருக்கேன். உங்களை சந்திப்பதில் நிஜமாகவே ரொம்ப மிகுந்த மகிழ்ச்சி. நீங்கள் எவ்வளோ பேர் இதில் என்ன படிச்சிருக்கீங்கன்னு தெரியாது. ஆனால் சில ரசிகர்கள் இங்கே இருக்காங்கன்னு தெரிகிறது. ஆனால் எவ்வளோ பேர் படிச்சிருக்காங்கன்னு தெரியாது. நீங்கள் உங்களுக்கு ஏதாவது என்ன கேட்க வேண்டியிருந்தால் இது கலந்துரையாடல் அரங்கு தான், இது நீங்கள் கேட்கலாம்.